அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ரொம்பவே சிம்பிளாக ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இறால் கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் இறாலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கொண்டேன். இப்போ அதை சமைக்கிறதுக்காக வேண்டி ஃப்ரைங் பேனில் எங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கொள்கிறேன்.
எண்ணெய் அளவை சொல்லணும்னு சொன்னால் ஒரு three to four table spoon எண்ணெய் இருந்தால் போதுமானது. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்ச இறாலை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். நான் இந்த ஸ்டேஜில் இதுக்கு மசாலா தூள் எதுவுமே சேர்த்தலை. இறால் வந்து வேகிற டைமில் ரொம்பவே தண்ணி விடும். நான் அந்த தண்ணியெல்லாம் வற்ற வைக்கிறதுக்காக வேண்டி தான் எண்ணெயில் போட்டு இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இந்த இறாலை வதக்குற டைமில் எங்களோட அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். எப்படியும் இது ஃபைவ் டு டென் மினிட்ஸுக்கு இதை மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நாங்கள் அகப்பையால் இதை மாதிரி பிரட்டி விட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், உங்களுக்கு இதை பார்க்கும்போதே விளங்கும் இந்த இறாலிலிருந்து எந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வெளியாக இருக்குதுன்னு சொல்லி. இந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்தும் வரைக்கும் நாங்கள் இதை நல்லா இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் மேக்சிமம் வத்திருச்சு, கொஞ்சமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு நான் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். முதலாவது நான் ஆட் பண்ணினது சரக்கு தூள், அதோட மிளகாய் தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கலருக்காக வேண்டி பப்ரிக்கா தூள் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் மிளகாய் தூள் அதிகமாக சேர்த்துறேன்னு சொன்னால் பப்ரிக்கா தூள் தேவையில்லை. உங்களோட மிளகாத்தூள் வந்து நல்லா கலராக இருந்தால் கூட பப்ரிக்கா தூள் சேர்த்த வேண்டிய அவசியம் இருக்காது. இதெல்லாம் சேர்த்திட்டு இப்போ நான் இதை நல்லா இதை மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே ஊற்றலை. இப்போ இதை நாங்கள் கையை விடாமல் இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வதக்குற டைமில் இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். மசாலா தூளெல்லாம் ஆட் பண்ணினதுக்கு பிறகு இதுக்கு நாங்கள் தண்ணி எதுவுமே சேர்த்தலை. இது ஒயிலே வேகிறதால மசாலா தூளெல்லாம் குயிக்காகவே தீரத்துக்கு பார்க்கும். பாருங்கள், நான் எப்படியும் இதை ஒரு three to four minutes masala தூளெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இதை மாதிரி அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு நான் சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கொள்கிறேன். இதுக்கு நான் மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம் சேர்த்திக்கொண்டேன்.
அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் ஆல்ரெடி இறாலுக்கு உப்பு சேர்த்திக்கிறதால வெங்காயம் சேர்த்தினதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொண்டேன். எல்லாம் சேர்த்து இப்போ வந்து நாங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த வெங்காயம் வதக்குற டைமில் எங்களோட வெங்காயத்தில் பதம் எப்படி இருக்க வேணும்னு சொன்னால் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வரும் வரைக்கும் நாங்கள் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். வெங்காயமும் அதிகளவு தண்ணி விடும். அந்த தண்ணீரை அளவை தவிர்க்க வேணும்னு சொன்னால் நாங்கள் அடுப்பு லோ ஃப்ளேமில் வைக்காமல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கையெடுக்காமல் இதை மாதிரி வதக்கி கொண்டே இருக்க வேணும். அப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் குயிக்காகவே ஆவியாகி போயிடும். அதே நேரம் அதிகளவு தண்ணியும் விடாது நாங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சா. பாருங்கள், இதை மாதிரி நாங்கள் நல்லா எல்லாம் பிரட்டி பிரட்டி தீயை விடாமல் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இப்படி வதக்கி தீக்கிற டைம்லேயே எங்களுக்கு விளங்கும் வெங்காயம் வந்து குக்காகி வந்துருச்சுன்னு சொன்னால் கண்ணாடி பதத்துக்கு வரும். அந்த ஸ்டேஜில் எங்களோட அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு வேணும். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு விளங்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வெங்காயம் எல்லாம் நல்லா கண்ணாடி மாதிரி எண்ணெயிலே வெந்து தலை தலைன்னு மின்னிட்டிக்குது. இந்த டைமில் நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டால் எங்களோட இறால் கறி ரெடி ஆகிருச்சு. இந்த இறாலையே எங்களுக்கு பல விதமாக சமைக்கலும் அதில் ஒரு விதம் தான் இதுவும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.